சொல்லுங்க. நம்ம வாழ்க்கையில கூட வாழ்க்கை என்கிற இந்த பிரயாணத்துல ஆமென் தப்பி பிழைப்பதற்கான நம்பிக்கையே சில நேரத்துல இருக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. பாருங்க, சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, ஆமென், போராட்டத்துக்கு மேல போராட்டம். அல்லேலூயா சொல்லுங்க. பட்ட காலியே படும் அப்படிங்கிற பழமொழியின்படி ஓமேன் ஒண்ணு அமர்ந்த மாதிரி இருக்குது, பிரச்சனை நீங்கின மாதிரி இருக்கு, மறுபடி மறுபடி பிரச்சனை, மறுபடி போராட்டம் வரும்போது சிலருக்கு என்ன தெரியுமா, அவ்வளவுதான், இனி வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டத்துல தள்ளப்படுவார்கள். நம்பிக்கையெல்லாம் சுத்தமா போயிரும். இருக்கீங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இவ்வளவு ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், இவ்வளவு ஆராதிச்சு பார்த்துட்டேன், ஆமென், ஆண்டவருக்குள் வைராக்கியம் வாழ்ந்து பார்த்துட்டேன், விக்கிரகத்தெல்லாம் விட்டுட்டேன், ஆமென், இனி ஆண்டவருக்காகத்தான் வாழணும்னு, ஆமென், எல்லாத்தையும் உறவுகளை இழந்து, சொந்த பந்தத்தை இழந்து, ஆமென், இருக்கிற எல்லா ஆசாபாசங்களை இழந்து இனி கர்த்தருக்காகத்தான் அப்படின்னு வாழும்போது ஒரு அற்புதம் நடக்காம தனித்து விடப்படும் போது ஆமென் எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் வரும், இனி அவ்வளவுதான் அப்படின்னு நம்பிக்கை இழந்து நிற்போம். கை வைத்துறையிலேயே சொல்லுங்க. நல்ல கவனிங்க, கப்பல் பிரயாணத்துல போனவர்களுக்கு எல்லாம் என்ன தெரியுமா, இனி அநேக நாளா நம்ம சூரியனை பார்க்கவே முடியல, இந்த பிரச்சனை ரொம்ப நாளா இருக்கு, இது போராட்டம் ரொம்ப நாளா இருக்கு, இனி நம்ம பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற நேரத்துல தான் ஒரு காரியம் நடக்குது. எல்லாரும் பயந்து நடுங்கி கொண்டிருக்க நேரத்துல கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகிறாரே. நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், தப்பி பிழைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, இனி அவ்வளவுதான், சிக்கிட்டோம், சிதைய போறங்கிற அந்த கடைசி வினாடியில கர்த்தர் பவுலுக்கு தரிசனமானது போல நமக்கும் தரிசனமாவாரு.